வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நிஃப்டி வந்து நான் பார்க்குறச்ச 85 பாயிண்ட் டவுனில் இருக்குது. பேங்க் நிஃப்டி 250 பாயிண்ட் அப்பு. இது ரொம்ப விசித்திரமாக இருக்குது. நேற்று Sensex down, bank Nifty down, ஆனால் நிஃப்டியை மட்டும் ஏற்றிருந்தாங்க. ஏன் ஏற்றிருந்தாங்க? ஐடியும் கொஞ்சம் ஃபார்மா ஸ்டாக்ஸையும் வச்சு ஏற்றிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி காலங்காத்தால எழுந்தோடனே ஜேபி மார்கன் என்ன சொல்லிட்டான்னா, ஐடி கம்பெனிலலாம் க்ரோத் இருக்காதுன்னு டமால்னு ஐடி செய்த இன்ஃபோசிஸை போட்டாங்க. இன்னும் நம்ம கன்சன்ட்ரேஷன் ரேஞ்சுக்கு வரல, நம்ம வெல் லெஃப்ட் விட்டோம். இன்றைக்கி மீதியை பார்ப்போம். 5% டவுன் இன்ஃபோசிஸ், அதான் ஹெட்லைன் நியூஸ். இன்றைக்கி இறங்கிடுச்சுடா அப்படின்னு ஹாக்கி எடுத்துன்னு ஓடுறதுக்கு முன்னாடியே நீங்கள்லாம் பவுன்ஸ் ஆகிடுச்சு இண்டஸ்இன் பேங்க். ஏன் பவுன்ஸ் ஆச்சுங்கிறத அப்படி பார்ப்போம். முதல்ல இன்றைக்கி வந்து ட்ரம்ப்பு பாகவதர் அப்படியே பெல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கிறார், குட்டிக்காரன் அடிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு நான் கனடா மேலே ஸ்டீல் அண்ட் அலுமினியமில் டேரிஃபை 50% ஆக்குறேன், ஏன்னா ஆன்டாரியா என் மேலே டேக்ஸ் போடுறான்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இல்லைன்னு பெல்ட்டி அடித்து போட்டு நான் அப்படி சொல்லலை அப்படிங்கிறாரு. ஸோ மார்க்கெட் மேலேயும் கீழையும் புஸ்ஸு புஸ்ஸுன்னு போயிட்டே இருக்குது. இது மாதிரி பண்ணுறதுனால டவ் 531 பாயிண்ட் டமால்னு விழுந்துடுச்சு. S&P 500 52 points விழுந்திருக்கு. நாஸ்டாக்கு 112 பாயிண்ட் டபால்னு விழுந்துருச்சு. ஸோ ஒரே நாளில் $4 ட்ரில்லியன் வைப் அவுட் மண்டே அன்னைக்கு. அதாவது இந்தியன் மார்க்கெட்டு இங்கேருந்து ஜீரோக்கு போனால் என்ன ஆகுமோ அந்த வேல்யூ அமெரிக்காவில் ஒரே நாளில் புதால்னு போயிடுச்சு. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபியூச்சர்ஸு அடுத்த வாரம் நோ ரேட் கட் அப்படின்னு ஃபெட்டு சொல்லிடுவாங்க. ஆனால் டிசம்பருக்குள்ளே 3 வாட்டி கட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இன்ஃப்ளேஷன் வந்ததுன்னா அந்த கட்டும் வராது. பட் இதில் என்ன நம்மளுக்கு நற்செய்தினா, தங்கம் அப்படியே கியர் போட்டு மேலே தூக்கி டாப் கியரில் பறக்கும். அந்த 75 பாயிண்ட்ஸ் திறந்தாங்கன்னா. நேற்று அங்கே அமெரிக்காவில் கோல்டு அப்பு, இங்கேயும் கோல்டு அப்பு 8065. ஒரு 20 ரூபா மேலே போச்சுன்னா ஆல் டைம் ஹை கிட்ட போயிடும். பட் இது 22 கேரட் கோல்டு. இதை பார்த்து நம்ம சந்தோஷமாக படுவோம். இந்த ரூபாவை காப்பாற்றுறதுக்கு என்ன ஒரு ஐடியா பண்ணி டிசம்பருக்கு முன்னாடி 3 மாதத்தில் $36 பில்லியன் விற்றுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் ஜான்வரிலையும் விற்றுருக்கிறாங்க, பிப்ரவரிலையும் விற்றுருக்கிறாங்க. இது எல்லாமே நம்மளுக்கு என்ன சொல்லுது, நம்மளுக்கு டாலரை விற்றுக்கிட்டே இருப்பாங்கன்னு தெரியுது. இப்போ அடுத்தது வந்து நம்ம ஹல்திராம் ஒரு வழியாக விற்றுட்டாரு. 8,500 கோடி ரூபாய்க்கு 10% விற்றுருக்கிறார். That is $1 billion 10% விற்றுருக்கிறாரு. அப்போனா கம்பெனி வந்து $10 பில்லியன் வேல்யூவேஷன் போயிருக்கு. இன்னொரு 5% மற்றவங்களுக்கு விற்கிறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே ஐபிஓ கொண்டு வந்துடுவார். இந்த ஐபிஓனா எல்லாரும் ஐபிஓ பேசினோடனே கிச்சன் அப்ளையன்ஸ் பிராண்டிங்கிற ஒண்டர் செஃப் அப்படிங்கிறவங்க நாங்கள் ஐபிஓ போடுவோம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ போத்தி ஸ்வர்ண மஹால்னு ஒரு நகைக்கடையும் வச்சுருக்காங்க, துணி கடை கம்பெனி. அவங்க நாங்கள் இ காமர்ஸ் ரூட்டு போட்டு ஜுவல்லரி சேல்ஸு தூக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் நாங்கள் ஐபிஓ போட்டாலும் போடுவோங்கிறாங்க. இப்போ ஐபிஓ சீசன், யார் வேணால் எங்கே வேணால் ஐபிஓ போட்டுகிட்டே இருக்கலாம். இப்போ ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த டேரிஃபை செட்டப் பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டிங்கன்னா அமெரிக்காவுக்கு டைரெக்டாக வரும், டேரிஃப் கிடையாது. அதனால் டிஜிட்டல் மார்க்கெட் நீங்கள் லிவரேஜ் பண்ணி டைரெக்டாக ஆன்லைன் பண்ணிடுவாங்க. அப் டு $800 டியூட்டி ஃப்ரீயாக நீங்கள் பண்ணலாம் with customs inspection. So 70 to 80% of e commerce exports வந்து $200 கேட்டகரிக்குள்ளே வரும். ஸோ மேக்கிங் ஜெம்ஸு ஜுவல்லரி வந்து இது அப்படியே ஐடியல் ஃபிட் ஆகிடும். இதனால கேரட் லேனு இது மாதிரி கம்பெனிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால இதே சமயத்தில் நான் கேரட் லேனை பேசுகிறச்ச தனிஷ்க்கு வந்து அட்லாண்டியா ஜார்ஜியாலையும் அமெரிக்காவில் இன்னொரு ஊர்லேயும் சியாட்டில்லையும் ஒரு டபால்னு ஒரு 2 ஷோரூம் திறந்துட்டாங்க. சியாட்டில் வந்து அது கிட்ட தான் வந்து ஸ்டார்பக்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸும் இருக்குது, அது பக்கத்தில் தான் வந்து மைக்ரோசாஃப்ட்டும் இருக்குது. அங்கே இந்தியங்கள் கூட்டம் ஜாஸ்தி. தனிஷ்க்கு அங்கே திறந்துட்டான். அட்லாண்டா ஜார்ஜியாலையும் இந்தியன்ஸ் ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க, அங்கேயே ஒரு ஆஃபீஸ் திறந்துட்டான். ஸோ இது ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டாக போயிட்டே இருக்குது. இப்போ நம்ம இண்டஸ்இன் பற்றி பேசலைன்னா நீங்கள்லாம் டென்ஷன் ஆகிடுவீங்க. 19,000 க்ரோர்ஸ் ஒரே நாளில் டப்புன்னு புட்டுக்கிச்சு. நேற்று ஒரு நாளில் 27% போச்சு. 19,000 கோடி மார்க்கெட் கேப் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் 5% ஆச்சு? ஏன் 5% ஆச்சுன்னா, இது வந்து எக்ஸஸ் ப்ராஃபிட்ஸ் போன 4-5 குவார்ட்டரில் புக் பண்ணதை இப்போ அந்த ப்ராஃபிட்டை ரைட் பேக் பண்ண போகிறாங்க. அவ்வளோதான். நேற்று அசோக் ஹிந்துஜா ஃபஸ்ட்டு வந்தார் ப்ரொமோட்டர்லேருந்து. அவர் என்ன சொன்னார், நாங்கள் very happy with the management, இன்றைக்கி நாங்கள் 5,700 கோடி கொடுத்து ரிலையன்ஸ் கேபிட்டலை வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி எங்களால் வேணா ஆர்பிஐ பர்மிஷன் கொடுத்தா இண்டஸ்இன் பேங்க்கில் எவ்வளோ வேணால் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது நான் சொன்னேன், அவன் ப்ரமோட்டர் துட்டு நிறைய வச்சுருக்கிறான், இறக்கினே இருப்பான், சூப்பர்விஷன் ஆர்பிஐ பண்ணும். அதனால இது வந்து நம்மளுக்கு லாங் டேர்மில் பெட்டர். 1000 ரூபாய்க்கு கீழே போகணுன்னே நம்ம கன்சிடர் பண்ண ஆரம்பித்தோம். இதனால தான் இப்போ வந்து ஸ்டாக் இந்த வருஷம் 58% விழுந்திருக்கு ஒரு வருஷத்தில். பேங்க் நிஃப்டி 1% ஏறி. ஸோ அந்த லாஸை வந்து நெட்வொர்த்லலாம் அடிக்க விட மாட்டோம், ஃபோர்த் குவார்ட்டர் பண்ணுற ப்ராஃபிட்லேயே அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சுமந்த் கத்திப்பாலியா சொல்லியிருக்காரு. பட் இப்போ என்னன்னு எங்களுக்கெல்லாம் சந்தேகம் வருதுன்னா, போன குவார்ட்டர் 1000 கோடி எக்ஸஸ் ப்ரொவிஷன் பண்ணி வச்சுருந்தார். அந்த எக்ஸஸ் ப்ரொவிஷன் அகேன்ஸ்டாக 1000 கோடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு 500 கோடியை இப்போ அகேன்ஸ்ட்டு இந்த குவார்ட்டர் ப்ராஃபிட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நாங்கள் டோட்டலாக ப்ராஃபிட்டபுளாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஒரு சைடில் இன்டர்னல் ஹெட்ஜிங் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு எக்ஸ்டர்னல் ஹெட்ஜிங் பண்ணதுனால டிஃப்ரென்சஸ் வந்திருக்கு. இந்த லாஸஸை அவங்க ரெகக்னைஸ் பண்ணாமல் ஜாஸ்தி ப்ராஃபிட்ஸ் எழுதிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அட்லீஸ்ட் இவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இப்போ ரிசர்வ் பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, இண்டஸ்இண்ட் பேங்க் மட்டும் யுனிக்காக ப்ராப்ளமா இல்லை மற்ற ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் எல்லாம் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் பெரிய லார்ஜ் பேங்க்ஸை கூப்பிட்டு அவங்களோட ஃபாரின் கரன்சி லைபிலிட்டிஸ் FCNRBயை வேல்யூ இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருக்காங்க. அதை நீங்கள் எப்படி ஹெட்ஜ் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. இண்டஸ்இண்ட் பேங்க்கு ஒரு இன்டர்னல் ரிவ்யூ ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் நம்மளுக்கு வேணுங்கிற ஹைலைட்டு ப்ரொமோட்டர் எவ்வளோ வேணால் துட்டு இறக்குறேன்ட்டாங்க. ரெண்டாவது, இந்த வருஷம் லாஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. மூணாவது, ஃபோர்த் குவார்ட்டர் ப்ராஃபிட்டில் இது அட்ஜஸ்ட் ஆகிடும், ஃபோர்த் குவார்ட்டரே ப்ராஃபிட்டபிள் ஆகிடும்ட்டாங்க. அதனால் இது ஓவராலாக ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். நேற்று ஏர்டெல்லோட முதல்ல பார்ட்னர்ஷிப் அனௌன்ஸ் பண்ணாங்க ஸ்டார்லிங்க். இன்னைக்கு கார்த்தால ஜியோவோட ஸ்டார்லிங்க் பார்ட்னர்ஷிப் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம central government path of surrender அப்படிங்கிற இடத்துல போகிறாங்க. ட்ரம்ப் எதை நீட்டினாலும் கையெழுத்து போடுவோம் போல தான் இருக்குது. அதனால் இத்தனை நாள் ஸ்பேஸ் எக்ஸ் அப்போஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஸ்டார்லிங்க் அப்போஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு பேரும் போய் அங்கே கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா கவர்மெண்ட் பிளெஸ்ஸிங் இல்லாமல் கையெழுத்து போட்டிருக்க மாட்டாங்க. இது மாதிரி இன்னும் எவ்வளோ இடத்துல சரண்டராக போகிறாங்க கவர்மெண்ட்டுன்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா ஏன் சரண்டருங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன்னா, இத்தனை நாள் நாங்கள் பண்ணவே மாட்டோம், அவங்களுக்கு லைசன்ஸே கொடுக்க மாட்டோம், நேஷ்னல் ரிஸ்க்குன்னெலாம் சொல்லிட்டு இன்றைக்கி இப்படி அலோவ் பண்ணுறது ஒரு மாதிரி டவுட்ஃபுல்லாக இருக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணுறோம், ஆல்ரெடி எல்ஐசியில் உங்களுக்கெல்லாம் நஷ்டம், தலையில் நல்லா வெள்ளத்துண்டாக போட்டிருக்கிறீங்க. எல்ஐசி இஷ்யூ வரைச்சே நீங்கள்லாம் போடாதீங்கன்னு சொன்னேன். நீங்களும் பாவம் கவர்மெண்ட்டு ஏமாந்து போட்டீங்க. போட்ட அன்னிலேருந்து இப்போ அது கீழே இறங்கினது தான். என்ன காற்று ஊதினாலும் அது பலூன் ஒரு சைடில் ஓட்டை இருந்தால் எப்படி இப்போ அடையும்? அதனால் பலூன் இப்படி புஸ்ஸுன்னு போயிட்டே இருக்குது. நேற்று கூட இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்கில் ஒரு 1000 கோடி காணாமல் போயிடுச்சு. அது மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட் ஃபாலில் நியர்லி 1 லட்சத்து கோடிக்கு மேலே லாஸ் பண்ணியிருக்குது. அதனால் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க கவர்மெண்ட்டு, எங்களுக்கு காசு இன்னைக்கு வேணும். அதனால் எல்ஐசியை கொஞ்சம் கொஞ்சமாக விற்கிறாங்க. ஒரேடியாக விற்றா பொத்துன்னு விலை விழுந்துரும்னு நான் டிஃபன் காஃபியில் வாங்க சொல்கிற மாதிரி விற்கிறவங்களும் டிஃபன் காஃபி ரேஞ்சில் விற்கிறாங்க. 2 to 3% விற்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஏஜென்ட் கமிஷனும் கட் பண்ணிட்டாங்க. இன்கம் டேக்ஸ் ரூல்ஸையும் மாற்றியாச்சு. அதனால் மெதுவாக எல்ஐசி கொஞ்சமாக போயிடும். நீங்கள் ஒரேடியாக விற்றா ப்ரைஸு டமால்னு விழுந்துரும்னு டெய்லி 1 2 1 2ன்னு விற்கலான்னு அம்மையார் திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. இப்போ 96.5%ல் மே 2022ல் 21,000 கோடி வந்தது. இப்போது இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போகும். 2 to 3% sale 9,500 கோடியிலேருந்து 14,000 கோடி வரும். ஸோ இது ஓவராலாக ஏற்கனவே சரக்கு மந்த நிலையில் இருக்குது.
மார்க்கெட்டில் ஓட மாட்டேங்குது, லாஸில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சரக்கு மார்க்கெட்டில் வந்தால் இன்னும் விலை இறங்கும். எல்ஐசியை தைரியமாக நீங்கள் ஷார்ட் அடிக்கலாம். எல்ஐசி இப்போதைக்கு ஏறவே ஏறாது. இந்த டயர் 2 டயர் 3 ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்கலாமான்னு நீங்கள் கேட்டபோது வெல் லெஃப்ட் விட்டுடுங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து கெய்ன்ஸ் டெக்னாலஜின்னு ஒரு கம்பெனி 9% பொத்துன்னு வந்துருச்சு. ஏன்னா எம்டி ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டாருன்னு நோட்டீஸ் வந்திருக்கு செபிலேருந்து. டிஜிட்டல் டேட்டா பேஸில் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி இந்த வருஷத்தில் 45% கீழே வந்துருச்சு. After a record rise next year 184. ஆனால் இந்த வாட்டி -45%. இன்னிலேருந்து அந்த -45லேருந்து இன்னொரு 9% விழுந்திருக்கு. ஸோ ஒரு 10% விழுந்ததுன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா 50%க்கு வந்துருச்சு. அதனால் இந்த ஸ்ட்ராங் ஃபைனான்ஷியல் சென்டிமெண்ட்டுக்கும் பர்ஃபார்மன்ஸுக்கும் ஸ்டீப் ப்ரைஸ் ட்ராப்புக்கும் கிளியராக தெரியுது செபியோட நோட்டீஸ் தான் காரணம்னு. கூகுள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆட் ஹாக் மைக்ரோ சிஸ்டம்ஸை கெனடியன் ஐ ட்ராக்கிங் டெக்னாலஜி கம்பெனியை விலைக்கு வாங்கிறதுக்கு ஃபைனல் ஸ்டேஜில் வந்துட்டாங்க. $115 மில்லியன். இது வந்து $15 மில்லியன் வந்து ஃப்யூச்சர் பேஸ்டு பேமெண்ட்ஸாக வரும். அக்ரிமெண்ட்டு வர வாரத்தில் முடிஞ்சிருங்கிறாங்க. ஆடாக்கு வந்து chips, hardware, software for eye tracking use பண்ணுவாங்க. இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியை வந்து சாம்சங், இன்டெல், HP, Sony, Ray-Ban இவங்கெல்லாம் பேக் பண்ணியிருக்காங்க. இதை இன்டெல் முழுங்கிடுச்சுன்னா இன்டெலுக்கு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும். இப்போ என்கிட்ட நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஏர்டெல் வாங்கலாமா ஜியோ வாங்கலாமான்னு. ஜியோ மெயின்லி ஒரு பைப்பு கம்பெனி. அதாவது இப்போ தண்ணி சப்ளை பண்ணோன்னா பைப் மூலமாக தண்ணி வரும். ஏர்டெல்லும் தண்ணி கம்பெனி, தண்ணியை டெலிவர் பண்ணும். இந்த தண்ணி வர தண்ணியை ஜியோ ஹாட் ஸ்டார் மட்டும் கண்டென்ட் வச்சுருக்காங்க, இந்த நியூஸ் சேனல் கண்டென்ட் வச்சுருக்காங்க. அது ஒன்றும் ஹாட் செல்லிங் கண்டென்ட் இல்லை. கூகுளுங்கிறது மதர் மாதிரி. That is Google தான் டேபிள். டேபிள் மேலே உட்காந்தா நீங்கள் சாப்பிடணும். கூகுள் ஆண்ட்ராய்டு வச்சுருக்கலாம். கூகுள் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு ஐ ட்ராக்கிங் கம்பெனி வாங்கியிருக்கான். கூகுள் மேப்ஸு, கூகுள் மெயிலு எல்லாமே இருக்குது. இதை தவிர மெயினாக யூடியூப் இருக்குது. யூடியூப் தான் கண்டென்ட் கிங் ப்ரொவைடர். அது மட்டும் இல்லாமல் பாட்காஸ்ட்லேயும் 1 பில்லியன் ஹவர்ஸுக்கு மேலே போய் நம்பர் 1 பாட்காஸ்ட் கம்பெனி ஆகிடுச்சான். இதெல்லாம் பார்க்குறச்ச கூகுள் ரொம்ப சீப்பாக விற்றுட்ருக்குது. அதனால் டெலிகாமில் வாங்க போகிறீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ரேட்டில் கூகுளை better than Airtel or Reliance. இது என்னோடய பர்சனல் கருத்து. கூகுளை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி இவ்வளோ தான் நியூஸு. இன்றைக்கி நீங்கள் இண்டஸ்இண்ட் பேங்க்கை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். டிஃபன் காஃபியில் ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். அவசரப்பட்டு இதில் இறங்கிடாதீங்க இன்ஃபோசிஸில்.
மற்ற பட்டாஸ்லெஸ் கம்பெனி ஸ்ப்ரெட் பண்ணி கன்சிடர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பைசா போல்தா ஹைன்னு ஹிந்தியில் ஒரு சேனல் இருக்குது, ஹிந்தி தெரிஞ்சவங்க அதில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அதே மாதிரி மணி மாத்தலுன்னு தெலுங்குலேயும் மணி மாத்துன்னு கன்னடாலையும் சேனல்ஸ் வச்சுருக்கோம். கீழே லிங்க் அனுப்பிச்சிருக்கோம். அந்தந்த லாங்குவேஜில் பார்க்கணுன்னு நினச்சவங்க அந்த சேனலில் அந்த லாங்குவேஜில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.